டைம் வேற ஆயிடுச்சு, மழை வேற வர மாதிரி இருக்கு. பொதுச்செயலாளர் என்ன சாப்பிட்டு தூங்குறான்னு தெரியல. டேய் என்னன்னு போய் பாருடா கொஞ்சம்.
ஆனா வந்துட்டார், நான் வந்துட்டார், நான் வந்துட்டார்.
வந்துட்டாரா போய் சார், பண்ண போறா பண்ண போறா பண்ண போறா.
நான் போய் அப்படி இறங்கின உடனே கரண்ட் கட்டு.
யோ இன்னாயா இது? நான் வந்து உக்காந்த உடனே இருட்டாயிடுச்சு. இன்னாயா இது? இன்னாயா நடக்குது?
தலைவரே நம்மள பார்த்து பயந்துட்டாங்க தலைவரே. எங்க நீங்க பேசி பொதுமக்கள் உங்க பின்னாடி வந்துட போறாங்களோன்னு சொல்லிட்டு மேலிடத்துல ஆஃப் பண்ணி விட்டானுங்க. பயப்படுறான் பயப்படுறான்.
இன்னாயா இது? நான் பேசி பொதுமக்கள் என் சைடு திரும்புவாங்களா? என்னாலேயே நம்ப முடியலையா? ஓ, கரண்ட் கட் பண்ணி பயப்படுறாங்களா இந்த ஆளும் கட்சி? நான் பேசி மக்களை மயக்கிடுவேன்னு உங்களுக்கு பயமா?
ஆமா,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க, எங்க தலைவர் எங்க தலைவர் சிஎம் ஆவாரு. அப்போ நான் உங்களை வச்சுக்கிறேன். பயந்தான் கோலி அரசுங்க, இது பயந்தான் கோலிங்க.
பயம் பயம் தலைவா.
உன் ஆக்டிங்லாம் நான் பார்த்துட்டேன். இன்னாயா நான் வரும்போது உன் கை சுவிட்ச் சைடு போச்சு, நீ தானே ஆஃப் பண்ண.
ஆமா தலைவா, அப்படி பண்ணாததுல ஒரு பயம் வரும்.
ஓ, சீன் போடுறியா?
ஆமா தலைவா, பயம் வரும்.
அப்போ இது மாதிரி பண்ணாதானே பயம் வரும். அப்போ ஏன்டா இந்த லைட்டு மட்டும் எரியுது? இதையும் திரும்பி ஆஃப் பண்ணியா? ஏய், இந்த திமுக திமுக அரசு எங்களை பார்த்து பயப்படுதுங்க.
டிவிகே டிவிகே பயந்தான் கோலிகளா
என்னங்க நீங்க நாங்க வரும்போது கரண்ட் கட் பண்றீங்க?
டிவிகே.
போடுறா டேய், போடுறா லைட்ட, போடுறா லைட்ட. இந்த சுவிட்ச் வேற ரொம்ப தூரம் இருக்குங்க, கண்டுபிடிச்சு போடணுங்க. ஆஹ் போட்டேன். இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் புயல் நாயகன், புயல் நாயகன் எங்க அண்ணனுக்கு வந்து நான் வந்து ஒரு பட்ட பெயர் கொடுக்கலான்னு இருக்கிறேன்.
புயலா? என்ன பட்டுன்னு புயல் புயல் நல்லா இல்ல,
அந்த புஸ்ஸியோ புஸ்ஸியோ இதெல்லாம் நல்லா இல்லை, அதனால புயல் நாயகன் எங்க புஸ்ஸி வந்து பாத்தீங்கன்னா பேசின பேச்செல்லாம் ஒண்ணு ஒண்ணும் இடி மாதிரி இருந்திருக்கு.
புயலா இருப்பா போல. இல்லையா, அவங்க தலையில அடி அந்த மாதிரி இருக்கு.
திமுகவை தாக்கியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செதற விடுறோம், திமுக ஆட்சியை ஓட விடுறோம், தட்டுறோம் தூக்குறோன்ற மாதிரி பேசியிருக்காங்க.
தட்டுறோம் தட்டுறோம் தூக்குறான்.
நிறைய காமெடிஸ் இருக்குங்க, நிறைய இருக்கு.
நிறைய
வாங்க நிகழ்ச்சிக்குள்ள ஒன் பை ஒன்னா போய் பார்க்கலாம்.
போலாம்.
தமிழக வெற்றி கழகம், சாரி தற்குறி வெற்றி கழகத்தின் தலைவர் vijay.
தற்கூரினா அவரும் தற்கூரி தானே.
என்னடா கேள்வி இது? தற்குறி வெற்றி கழகம்னு பேர் இருக்கு, அப்ப அவரும் தற்குறியா தானே இருப்பாரு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
என்னையா நீ? நடிகர் vijay அவர்களுக்கு பாத்தீங்கன்னா நாளைக்கு பிறந்த நாள், ஜூன் இருபத்தி ரெண்டு.
ஆமா, ஹாப்பி பர்த்டே.
ஆமா, அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு சிஎம்மா கொண்டாட போறாரு பிறந்த நாள். அது சோசியல் மீடியாவின் சிஎம்மா மாற போறாரு அடுத்த வருஷம். சோ அடுத்த வருஷம் அவங்க கிராண்டா பண்ணுவாங்க, அதை விட்டுருங்க.
கிராண்ட் செலிப்ரேஷன்ஸ்.
இருந்தாலும் நாளைக்கு பிறந்த நாள்னும் போது நம்ம Roast Brothers அவரோட வர்ச்சுவல் வாரியர்ஸ் நம்ம வாழ்த்து சொல்லனா தப்பு இல்ல.
கண்டிப்பா சொல்லணும், அது தப்புங்க,
சோ வாழ்த்து சொல்லணும். என்னதான் நாளைக்கு பிறந்த நாள் இருந்தாலும் நாளைக்கு வந்து நம்ம வீடியோ போடுவோமான்னு நமக்கு தெரியாது, டவுட்.
டவுட் டவுட்
அதனால இன்னைக்கே அட்வான்ஸா அவருக்கு வந்து நாங்க பர்த்டே விஷஸ் சொல்ல போறோம். பாட்டு பாடிடலாமா?
சொல்லிடுவோம், பாடிடுவோம். Happy birthday to
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to தற்குறி தலைவர் Vijay, happy birthday to you.
happy birthday to you, happy birthday to you to you.
இந்த பிறந்தநாள் விழாவை தான் பாத்தீங்கன்னா,
நிறைய பேர் இவர் ஏன் பிறந்தன்னு கேக்குறாங்க. நம்ம என்ன
டேய் இப்படிலாம் பேசாதடா.
இல்லைங்க கேக்க என்ன
பாரு, நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிட்டா, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் கலாய்ங்க, தப்பு கிடையாது.
சரி சரி,
பிறந்த நாள் அன்னைக்கு யாரா இருந்தாலும் திட்ட கூட மாட்டாங்க, தெரியுமா தெரியாதவங்க?
ஆமா ஆமா, நாளை இப்ப திட்டக்கூடாத, சாரிப்பா.
திட்ட திட்ட மாட்டாங்க. இப்ப உன்னை வந்து உங்க வீட்டுல பிறந்த நாள் அன்னைக்கு திட்டுவாங்களா?
நான் நான் விஜய்னா சாரிண்ணா.
சும்மா என்ன சும்மா அவரை போட்டு இது பண்ணின்னு இருக்கீங்க. பிறந்த நாள் அன்னைக்கெல்லாம் திட்டக்கூடாது. அதனால நம்ம இன்னைக்கு அவரை திட்டல, கலாய்க்கல.
சரி திட்டலாமா? ஓகே, அவர் விட்டுரு,
சும்மா அன்னைக்கு ஒரு நாள் ஆச்சா ஒரு நிம்மதியா இருக்கட்டும்.
உடுப்பா உடுப்பா, திட்டலப்பா, உடுப்பா, சரி உடுப்பா உடுப்பா, தெரியாம திட்டம் உடுப்பா.
ஏ நீ வர்ச்சுவல் வாரியர்ஸ்யா நீ? என்னய்யா நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணு, என் முன்னாடி வந்து நீ உட்காந்து பேசாத.
சரி ம் ஆ வாப்பா.
இப்ப பாராட்டி தான் பேச போறோம் அவரை, புரியுதா? அவரை பாராட்டி பேசுறோம். பட் அவங்க கட்சிக்காரங்க என்ன காமெடி பண்றாங்கன்றத நம்ம போட்டு அது அது ஒண்ணு.
ஆமா,
எங்க vijay நல்லவர் வல்லவர் நானும் தெரிஞ்சவர், தற்கொலை எல்லாம் கிடையாது.
நாலும் தெரிஞ்சவர்.
அவர் வந்து டீசென்டா டிக்னிஃபைடா அரசியல் பண்றவர். சோ அவர் அப்படி ஓரமா வைப்போம்.
ஆமா, சொல்றது எல்லாத்தையும் சொல்லிட்டு இவர் மட்டும் சொல்லி பாரு, சொல்றதெல்லாம் சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ண எப்படி இது?
டீசென்டா டிக்னிஃபைடுன்னு புகழ்ந்து தானே சொல்றோம். போடா அப்படிக்கா ஓரமா, நான்சென்ஸ். அவர் அப்படி ஓரமா வைப்போம்,
ஆ வச்சாச்சு வச்சாச்சு, விட்டுருங்க.
போங்க அப்படிக்கா ஓரமா.
ஆ
இப்போ அவங்களோட கட்சிக்காரங்க பாத்தீங்கன்னா அவர் பிறந்த நாள் நிகழ்ச்சியை பண்ணிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு ஊர்லயும் பண்றாங்க.
ம் ஊர்லயும் சிறப்பா
அதுலதான் சிறப்பா காமெடிகளும். ஏன்னா பொதுமக்கள் வந்து எப்பவுமே ஒண்ணு பார்த்தோன்னா என்கேஜ்டா வச்சுக்கணும் அங்க வந்து உட்கார்ற பொதுமக்கள்.
எங்கேஜ்டு.
அதுக்காக இவங்க சிறப்பில் காமெடிகள்லாம் பண்றாங்க.
ஏன்னா பேசவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஒரு டேஷும் தெரியாது.
டேய் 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 பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாதீங்க
இல்ல நான் இவங்க தாங்க சொல்றேன், தலைவர் சொல்லுங்க, நான் இவங்களுக்கு தான் சொல்றேன் நானு.
ஆஹ் அப்படி சொல்லு.
ஆ
அப்ப அவங்க பேசி ஆடியன்ஸை என்கேஜ் பண்ண முடியாது, ஏன்னா யாருக்குமே ஒண்ணும் தெரியாது.
ஆமா,
அதனால என்னன்னா காமெடி பண்ணிக்கிறாங்க.
காமெடி
காமெடி கூட என்னன்னு பாத்தீங்கன்னா மத்தவங்கள காமெடி பண்ண மாட்டாங்க, அவங்கள அவங்களே.
அவங்களே
அதுல அது அது ஒரு வகையில நான் பாராட்டுறேன், அவங்கள அவங்களே பப்பிஷன் பண்ணிக்கிறாங்க.
தன்னை தானே ஜோக்கர் ஆகி கொண்டு சிரிக்க வைக்கிறார்கள் மக்களை, பாராட்டலாமே.
அதுல ஒரு ஜோக்கு தான் எங்க அண்ணன் நேத்து பண்ண காமெடி.
ம்
அவர் வந்து இறங்குன உடனே கரண்ட் கட் ஆயிடுச்சு.
என்னங்க இது, இதெல்லாம் என்ன இது, இது என்ன?
ஏதோ நாங்க பேசும்போது கரண்ட் கட் ஆனா கூட பரவாயில்ல, ஏதோ பேசுவோம்.
நீ பேசும் போது ஏன் கரண்ட் பண்றாங்க?
பேசவே தெரியாதுயா.
ஏதோ அந்த காலத்துல அறிஞர் அண்ணா பேசினா கரண்ட் கட் பண்ணுவாங்க, கலைஞர் பேசினா கரண்ட் கட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் கொள்கைகளை பேசுவாங்க, எங்க பேசி இளைஞர்களை தங்க பக்கம் வசப்படுத்திடுவார்களோ அப்படின்னு பயந்து ஆளுங்கட்சி கரண்ட் கட் பண்ணுவாங்க.
ஆமா
நீலாம் பேசினா ஆக்சுவலா இப்ப தமிழக அரசு என்ன தெரியுமா செய்யணும், இன்னொரு பத்து ஸ்பீக்கர் எக்ஸ்ட்ராவா வாங்கி கொடுத்து ஐயா ஐயா Bussy Anand அவர்களே வந்து பேசுங்க அப்படின்னு உனக்கு ரெட் மேட்டை போட்டு வரவேற்க தான் செய்வாங்க.
ஆமா, நல்லா எல்லாருக்கும் ஊருக்கே கேக்குற மாதிரி
ஏன்னா நீ பேசி எவனும் உள்ள வர போறது கிடையாது, நீ பேசி நான் சொல்றது கரெக்டா இல்லையாங்க?
வெளியே போய். கரெக்ட் கரெக்ட், நூத்துல ஒரு வார்த்தை.
என்ன என்னமோ இவர் பேசி அப்படியே பொதுமக்களை இழுத்துடுற மாதிரியும் தமிழக அரசு அப்படியே பயந்து இவர் வந்தோம்னா கரண்ட் கட் ஆயிடுச்சா. அந்த கதையை அவர் பேசிட்டாரு, அவர் பேசுனத கேளுங்களேன்.
நான் போய் அப்படி இறங்கின உடனே கரண்ட்டு கட்டு. என்ன அப்படின்னு கேட்டால் எப்போ வந்தனோ உடனே கரண்ட்டு ஃபீஸ் கேரியரை பிடிங்கன்னு சொல்லிட்டாங்க. ஃபீஸ் கேரியரை பிடிங்கிட்டாங்க. சரி, நான் ஒரு பதினஞ்சு நிமிஷமாக உக்காந்துருந்தேன். எப்போ வரும் எப்போ வரும்னுட்டுன்னு. இப்போதைக்கு கரண்ட்டு வராது, அது மேல் இடத்து உத்தரவு வராதுன்னாங்க.
இதுல என்ன சார்வால் சொல்லியிருக்காருன்னா, வந்து உக்காந்த உடனே கரண்ட் கட் ஆயிடுச்சான்.
என்ன சொன்னாரு?
கால் அவர் வெயிட் பண்ணாராம்.
சரி,
என்னய்யா கரண்ட் வருமா வராதாயானா, அதெல்லாம் வராது தலைவரே, நீங்க வந்த உடனே பீஸ புடுங்கிட்டாங்க.
யா
கேட்டா மேலிடத்து உத்தரவான். என்ன அது மேலிட உத்தரவு எனக்கு ஒண்ணும் தெரியும்.
அப்பா நான் என்ன கேக்குறேன், இது வேளச்சேரியில நடக்குது. அப்ப வேளச்சேரி மின்போர்டு.
வேளச்சேரி ஆவடி அவர் எங்கேயோ ரெண்டாவது நிகழ்ச்சியில கரண்ட் கட்டாச்சா.
ஆமா ஆமா
யார் அந்த மேலிட உத்தரவு?
ஆமா
யார் சொன்னா கரண்ட் கட் பண்ண சொல்லி தயவு செஞ்சு சொல்லுங்க.
ஆமா,
நாங்களே அவங்கள இல்ல இல்ல நாங்களே அவங்கள டார் டாருன்னு கிழிக்கிறோம்.
இல்ல ஆக்ஷன் இருக்கணும்பா, ஆக்ஷன் இருக்கணும். ஆமா ஆமா,
ஏன்னா அது தப்பு. நீங்க வரும்போது கரண்ட்டை கட் பண்ணியிருந்தா அது சட்டப்படியே தப்பு, அதை வாண்டடா பண்ணியிருந்தா சட்டப்படி தப்பு, நாங்களே ஏத்துக்க மாட்டோம். நானே கிளி கிளின்னு கிழிக்கிறேன். அது என்ன நீ போற போக்குல மேலிட உத்தரவு மேலிட உத்தரவு மேலிட உத்தரவு, அது என்ன மேலிட உத்தரவு?
சஸ்பெண்டே பண்ணலான்ற நீ என்ன பேசிட்டு இருக்க?
உன் பேச்சுக்கெல்லாம் பார்த்து stalin ஓ இல்ல உதயநிதி stalin ஓ பயந்துகிட்டு கரண்ட் ஆஃப் பண்ணுவோம். ஏன்டா நீங்களே உங்களை புகழ்ந்துக்கிறீங்க?
நாங்க இங்க நாங்க தான் புகழ்றோம், மத்தவங்க யாரும் புகழ மாட்டீங்களே.
இல்ல எனக்கு இது புரியல. இவங்க எப்படின்னா அவங்கள அவங்களே நானும் ஜெயிலுக்கு
நாங்க தான் சொல்லிப்போம், யாருமே நீங்க சொல்ல மாட்டீங்க. அப்புறம் நாங்க என்னங்க பண்றது? ஒரு நியாயம் வேணாமா?
நானும் நானும் ஜெயிலுக்கு போறேன் நானும் ஜெயிலுக்கு போறேன்ற மாதிரி காமெடி பண்ணிருக்கிறீங்களே, இது கேவலமா இல்லையா? உடனே எங்க பாரு, சரி கரண்ட் தான் கட்டாச்சு தலைவா வராது மேலிட உத்தரவுன்னு சொல்லிட்டாங்களாம். சரின்னு ஜெனரேட்டர் போட்டாங்களாம்.
ம், ஜெனரேட்டர் என்னாச்சு?
ஜெனரேட்டரும் ஒரு லைட்டு ஒரு ஸ்பீக்கர் வேலை செய்யற அளவுக்கு வேலை செஞ்சு அப்புறமா அதுவும் கட் ஆயிடுச்சான். அப்புறமா பார்த்தா இல்ல தலைவா அதுவும் மேலிடத்து உத்தரவு.
ஜென்ரேட்டர் எடுத்துன்னு வந்து போட்டாங்க. மைக்குக்கும் லைட்டு நாலு லைட்டுக்கு மட்டும்தான் அந்த ஜென்ரேட்டரு பத்துச்சு, ரைட்டு அப்படின்னு. அப்புறம் திடீர்னு லைட்டை கொடுத்தாங்க. திருப்பி ஒரு ஒரே நிமிஷத்தில் திருப்பி நிறுத்தினாங்க. என்னன்னு கேட்டால் நாங்கள் என்னங்க செய்யறது, மேலே இடத்துலேருந்து சொல்கிறாங்க உங்களுக்கு வந்து கரண்ட்டு எதுவுமே எல்லாமே கொடுக்கக்கூடாது, கட் பண்ணுறாங்கன்னுட்டு.
என்ன இது? என்ன இது பஜனையா இருக்குது?
ஜெனரேட்டர் நீ ஆளை கொடுத்து காசை கொடுத்து இது கொஞ்சம் ஜெனரேட்டரும் ஆஃப் ஆயிடுச்சா.
அது பிரைவேட்ல தானே சொல்ற?
சரி, அப்புறமா நிகழ்ச்சி எப்படி நடத்துனீங்க? இல்ல
அப்ப பாத்துக்கோ, அப்ப பாத்துக்கோ, நீ பேசுறது இந்த கரண்ட்டுக்கும் பிடிக்கல, இந்த ஜெனரேட்டருக்கும் பிடிக்கல, அவ்வளவு கேவலமா பேசுறேன்.
இல்ல மூணாவது நிகழ் இல்ல மூணாவது நிகழ்ச்சிக்கு போனீங்களா, அங்கேயும் கரண்ட்டை கட் பண்ணலாமே, ஏன் பண்ணல? என்ன இது? எப்படின்னா எப்படின்னா ட்ரெண்டிங் ஆகணும் இந்த அரசு வந்து பாருங்க.
ட்ரெண்டிங் ஆகணும்.
எனக்கு ஒன்னும் புரியல, Bussy Anand பேசுறதுக்கே இந்த திமுக அரசு கரண்ட்டை கட் பண்ணுது, அப்ப vijay பேச வந்தாருன்னா
ஆமா, ஐயோ ஐயோ, அப்ப தமிழ்நாடே இருட்டாயிடுங்க.
அப்ப vijay பேச வந்தாருன்னா தமிழ்நாட்டுக்கே கரண்ட்டை கட் பண்றாங்களா?
ஆஹ்
என்ன என்ன பேச்சு? அதுவும் அங்க பேசுனதெல்லாம் பார்க்கணும் எங்க அண்ணன்.
ம் ம்
சரி, கரண்ட் கட்டு காமெடியா விடு, ஏதோ அவங்க பப்ளிசிட்டிக்கு அவங்க பண்றாங்கன்னு வச்சுக்கோ.
ம் சரி,
சில பல உண்மைகளையும் பேசியிருக்காப்லப்பா, அந்த உண்மைகளையும் நம்ம வரவேற்கணும், அதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது.
என்ன என்னது?
அதை ஃபாலோ பண்ணா ஃபாலோ பண்ணா ஏங்க ஒரு கெட்டது சொல்லும் போது ரெண்டு நல்லது சொல்லணுங்க.
என்னப்பா உண்மை? உண்மையே என்ன உண்மை?
எங்க அம்மா அப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க.
இல்ல என்ன உண்மை புரியல எனக்கு.
அது என்ன சொன்னாருன்னா, ஏங்க இந்த நிகழ்ச்சி ஆறு லட்சமோ பத்து லட்சமோ இது எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாவட்ட செயலாளரும் அவங்க தம்பிங்க தான் போட்டு வேலை செஞ்சிருக்காங்க.
ஆ
நானும் என் சைடு இருக்கிறவங்களோ ஒரு ரூபா கூட தரல.
ஆமா, இது வரைக்கும் என்ன குத்துக்கிற நீ?
சோ அதுல பாராட்டணுமா இல்லையா?
கரெக்ட், பாராட்டலாம், பாராட்டலாமே.
சோ என்ன சொல்றாங்கன்னா, விஜயோ நானோ ஒரு ரூபா கூட தரமாட்டோம், நீங்களே உங்க துட்டை போட்டு பண்ணுனா நான் வந்து பேசி பப்ளிசிட்டி தேடிட்டு விஜய்க்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டு போயிடுவேன்.
ஆமா, நீங்களே பண்ணிக்கோங்க. ஓட்டு போட வச்சு சிஎம் ஆக்கிடுவேன்.
இங்க நீங்க பாத்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகள் சுமார் பத்து லட்சம் ரூபாய் அளவுக்கு இன்னைக்கு மணி அவர்களும் மற்றும் அவருடன் இருக்கும் நண்பர்கள் செய்திருக்கிறார்கள். நானோ மற்றவர்களோ யாரும் அதற்கு ஒரு ரூபாய் பணம் கொடுக்கவில்லை.
பிச்சைக்காரன் ஆக போறது யாரு?
மாவட்ட செயலாளர், அங்க உள்ள நிர்வாகிகளும்.
இதுதான் நாம் தமிழர் கட்சியில ஒரு காலத்துல நடந்துச்சு.
இப்பயும் அதான் நடக்குது.
இப்ப அது கட்சி இல்லடா நீ வேற. இப்போ vijay கட்சியில பாத்தீங்கன்னா சரி ஏதோ செய்வாங்க, ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டி செய்வாங்க. அஞ்சாவது வாட்டில இருந்து எங்க போவீங்க? வீடை வித்து, நகையை வித்து, தாலி செயினை வித்து அந்தந்த மாவட்ட செயலாளரோ அந்தந்த ஒன்றிய செயலாளரோ செய்வான்.
நடுத்தருல நிக்கணும்.
அப்புறமா நடு தெருல நிப்பான், நீங்க எங்கன்னா கிளம்பி போயிடுவீங்க.
What is this கரெக்ட், பாராட்டலாம், வாழ்த்துக்கள்.
so அது உண்மையை பேசியிருக்காருல்ல. ஏன்னா நிறைய பேர் நினைப்பீங்க, ஓ தை மிஷின் தராங்க விஜயோட காசா இருக்குமோ, ஓ ஆட்டோ தராங்க விஜயோட காசா இருக்குமோ. அதை வந்து அவர் வெளிப்படையா சொல்லிட்டாரு, பத்து பைசா நாங்க தரலங்க, எல்லாம் அவங்க தான் போட்டு செய்யறாங்க அப்படின்றத தெளிவு பண்ணிட்டாங்க.
பத்து பைசா பத்து பைசா கொடுக்க மாட்டாரு.
அது வரைக்கும் Bussy Anand அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கும்பிடியும் நான் போட்டுக்கிறேன்.
நன்றி.
நன்றி, இப்படியே செய்யுங்க. அவன் அவன் தாலி அறுத்துட்டு அவன் அவன் போட்டோம், அவன் குடும்பம் தானே நாஸ்தியா போகுது, எப்படியோ ஒன்னும் ஆக போறது கிடையாதுன்னு.
ஆமா, உங்களுக்கு என்ன? ம்,
சரி விட்டுருங்க, அதை விட்டுருங்க. நெக்ஸ்ட் எங்க அண்ணன் பேசும்போது இன்னொரு நல்லது சொல்லியிருக்காருப்பா.
என்னப்பா நல்லதா இறக்குறீங்களே.
டேய், நான் ஒரு கெட்டது பேசும்போது ரெண்டு நல்லது பேசுவேன்.
சரி.
இன்னொரு நல்லது என்னன்னா, இங்க பாருங்க, யாரும் என் கால்ல விழாதீங்க, நான் தான் சொல்லியிருக்கேன், அந்த மாநாட்டிலேயே சொன்னேன், கால்ல எல்லாம் விழக்கூடாது, அது தப்புன்னு சொல்லியிருக்கேன்.
ம் ம்
ஆனா இன்னுமே சில பேர் விழுந்துன்னு இருக்கீங்க. விழுந்தா நான் இனிமேட்டு ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பேன்.
என்னுடைய காலில் இனிமேல் யாராவது விழுந்தால் அவர்கள் மீது கண்டிப்பாக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெல்ல தெளிவாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்டா மூஞ்சி அப்படி வச்சுன்னு இருக்க?
இல்லப்பா, எனக்கு அப்பப்ப காலில் விழுறாங்க, நான் பார்த்துதான் இருக்கேன் டிவில, ஒன்றும் புரியல எனக்கு திடீர்னு.
அதை தான் ஏன் சொல்றாரு, மூஞ்சி அப்படி வைக்காதடா, சிரிடா, சந்தோஷமா. சூப்பர் Bussy Anand சார். ஏதோ
இல்ல எனக்கு ஆச்சரியம் பக்குன்னு ஆகி போச்சு. புரியுதா இல்லையா? அந்த ரியாக்ஷனுக்கு அது
அந்த பாயிண்ட நான் பாராட்டுறேங்க, நான் பாராட்டுறேன், உண்மையிலே பாராட்டுறேன். ஏன்னா காலில் விழுது அது எந்த கட்சியில யார் விழுந்தாலும், ஏதோ ஒரு வயசு பெரியவங்க கிட்ட ஒரு சின்ன பையன் விழுதுன்றது வேற லாஜிக், அது வேற.
கரெக்ட்.
பட் இந்த மாதிரி காலில் விழுற கான்செப்ட் நானே உண்மையாலேயே ஏத்துக்க மாட்டேன். அதை Bussy Anand ஒரு வகையில வலியுறுத்துறாருன்னா அவர் உள் மனசுல இருந்து சொன்னாரோ இல்ல வெளி மனசுல இருந்து சொன்னாரோ, சொல்லியிருந்தால் உள் மனசுல இருந்து சொல்லியிருந்தா நான் உண்மையில அந்த பாயிண்ட வரவேற்கிறேன்.
ஆனா இன்னில இருந்து நோட் பண்ணுவோம், அவனா காலில் கீழே ஊதிங்கன்னா
ஆமா, ஒழுங்கு நடவடிக்கை நீங்க எடுத்தே ஆகணும் மிஸ்டர் Bussy Anand சார்.
நம்மளும் வீடியோ ஒண்ணு போட்டுருவோம்.
ஆமா, அப்புறமா அதுக்கும் எங்களை வீடியோ போட வைக்காதீங்க. சரி, இப்போ ரெண்டு கெட்டது சொல்லிட்டேன்னா, ஓ சாரி,
நல்லது நல்லது சொல்லியிருக்கேன். இப்போ இப்ப கெட்டது சொல்லணும், கெட்டதுக்கு வரணும் இப்போ.
இப்போ கெட்ட பாயிண்ட்டுக்கு வரணுமா?
ஆமா
கெட்ட பாயிண்ட் வரணும்னா நான் கொஞ்சம் தண்ணி குச்சிக்கோடா, தொண்டை இதாயிடுச்சுங்க. ஏய் டேய் டேய் பேர் காட்டக்கூடாதுடா, தண்ணி பாட்டில் பேர் காட்டக்கூடாது தெரியும்ல, படத்துலயும் சரி எங்கேயும் சரி பேர்லாம் காட்டக்கூடாது, அவங்க ஸ்பான்சர் பண்ணாதான் பேர் காட்டணும்.
ஆமா ஆமா ஆமா. ஐயோ
இதுங்க குச்சிக்கிறேன்.
ஏன் மினிட்ஸ் டைம் போறதுக்கு பண்றீங்களா?
ஆமாங்க, இருபது நிமிஷத்துக்கு மேல போனாதாங்க பாக்குறாங்க. அப்படிலாம் இல்லைங்க, தொண்டை கட்டிக்கிச்சுங்க. சரி, நெக்ஸ்ட் என்ன பேசிருக்காங்க பாத்தியா? ஆயிரம் ரூபாய்க்கு போயிட்டாங்க.
ஆயிரம் ரூபாய்க்கு.
அது என்னன்னா, ஒரு கீழே அடிமட்டங்கள்ல இருக்கிறவங்க பேசுறது வேற, ஒரு பொதுச் செயலாளரா இருந்துகிட்டு நீங்க இப்படி பேசலாமா?
ம் ம்
உன் போஸ்டிங் என்னன்னு உனக்கு தெரியுதா?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
பொதுச் செயலாளர் ஆயிரம் ரூபாய் நீங்க மக்களுக்கு லேடிஸ்க்கு கொடுக்குறீங்க, ஆனா அந்த லேடியை நான் கேட்டேன், நான் பேசுறது நல்லா இருக்காது, நான் பேசுறது நல்லா இருக்காது, நீங்க பேசாத இரு, அவரது போட்டுரு ஃபர்ஸ்ட்.
ம் ம் இல்ல இல்லப்பா, ஏன்?
ஏமா நீ ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டியா அப்படின்னு. அதானே நான் ஆயிரம் ரூபாய் வாங்குறேன், என் வீட்டுக்காரர் இப்படி போனாருன்னா ஹெல்மெட் இல்லைன்னு சொல்லிட்டு ஐநூறு ரூபாய் ஃபைனை போட்டுறாங்க. நான் கொடுக்குற மாதிரி அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், நீ எப்படியாவது வசூல் பண்ணி நீ ஃபைனுன்னு போட்டு எப்படியாவது வாங்கி நீ திருப்பி கொடுத்துருன்னு சொல்லும் போது ஒரு வண்டி எடுத்துன்னு போனா போதும், ஹெல்மெட் இல்லைன்னா பிடிக்கிறாங்க, லைசன்ஸ் இல்லைன்னா பிடிக்கிறாங்க, ஆயிரம் ரூபாய் போடு ரெண்டாயிரம் ரூபாய் போடுன்னு. அவர்கள் மீது நீங்கள் கோபப்படக்கூடாது. நீங்கள் கோபம் படுவது நம்மளுடைய தமிழக அரசு மீதுதான் நீங்கள் கோபப்பட வேண்டும்.
என்ன சொல்றாரு பாத்தீங்களா? ஆயிரம் ரூபாய் வாங்கினியம்மான்னு கேட்டாராம், அந்த பொண்ணு வாங்குச்சு. ஆனா எங்கங்க இப்படி அவன் கணவர் வந்து ஹெல்மெட் இல்லாம போனா ஐநூறு ரூபாய் ஃபைன் போட்டு புடுங்கிடுறாங்க.
ஆனா போலீஸ்காரங்களும் திட்டாதீங்க.
ஆனா போலீஸ் இல்ல, அப்ப யாரை திட்டணும்?
அது ஆமா, அதுல அவங்க திட்டுமாமே.
தமிழக அரசை திட்டணுமா? இல்ல சரி, நான் ஒண்ணு கேக்குறேன்.
ம்
ஐநூறு ரூபாய்க்காக ஹெல்மெட்டை பாக்குறியே, ஹெல்மெட் போடாம போறான், லாரி ஏறி செத்து போறான், யார் பொறுப்பு? இப்போ
அது அரசு தான் பொறுப்பு, அதுவும் அரசு தாங்க பொறுப்பு.
ஹெல்மெட் போடுன்னு சொன்னாலும் குத்தோன்றீங்க, ஹெல்மெட் போடாம நீங்க ரோட்ல போய் செத்தாலும் குத்தோன்றீங்க.
ஆமா,
இப்ப அரசு என்ன செய்யணும்?
அப்படிதான் சொல்லுவோம்.
ஆஸ் அ பொதுச் செயலாளர் மிஸ்டர் Bussy Anand, நீங்க இன்னைக்கு ஒரு இது போடுறீங்க, ஒரு தேர்தல் அறிக்கை போடுவீங்கள, அதுல நீ போடுற இப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட், எங்கள் ஆட்சி வந்தால் பொதுமக்கள் ஹெல்மெட் இல்லாமல் பயணிக்கலாம்.
ஆமா ஆமா, ஹெல்மெட் யாரும் போடக்கூடாது. போடு, நாளாச்சு போடு.
போடு, தைரியமான ஆளு போடு, ஹெல்மெட் இல்லாம போங்க. ஓகே, நாங்க எப்படியோ ஒயின் ஷாப்பை மூட போறது இல்ல, ட்ரிங்க் அண்ட் டிரைவ் கூட பண்ணுங்க, போடுங்களேன். தைரியமான ஆள்ல தேர்தல் அறிக்கை நம்பர் ஒன் பாயிண்டா போட. என்னையா பேச்சு இது? ஒரு பொதுச் செயலாளர் பேசுற என்ன ஹெல்மெட் போடணும்ன்றது யாரோட சேஃப்டி?
அம்மா, இதுக்கு மேல கேஸே போடலாமாப்பா?
யார் சேஃப்டியா?
மக்களோட சேஃப்டி, மக்களோட சேஃப்டி, உங்களோட சேஃப்டி கூட தான் அது.
நாளைக்கு அந்த ஹெல்மெட் போடாம போ ஹெல்மெட் போடாம போறாங்க, ஒரு உயிரிழப்பு ஏற்படுது, யார் பொறுப்பு? யார் பொறுப்பு? என்ன இது? எப்படியா நீங்க மிஸ்டர் vijay, நான் ஸ்ட்ரைட்டா கேக்குறேன், எப்படி இந்த ஆளெல்லாம் நீங்க பொதுச் செயலாளரா வச்சுட்டு இருக்கீங்க? அந்த லேடி ஒன்னும் அப்படி சொல்லல, இவனுங்களே சொல்லி குத்து சொல்ல சொல்லுவானுங்க. ஏன்னா ஆயிரம் ரூபாய் நொட்ட சொல்லணும்.
ஆமா,
ஃபர்ஸ்ட் ஆயிரம் ரூபாய் வச்சு எங்க எங்க என் கணவர் ஒயின் ஷாப்புக்கு பிடிங்கன்னு போயிடுறாருன்னு ஒரு பில்டப்ப ஓட்டாங்க.
இப்போ ஹெல்மெட், இப்ப இவங்க ஆட்சிக்கு வந்து யாரும் ஹெல்மெட் போடக்கூடாதுன்றாங்க.
இப்ப ஹெல்மெட்டு கதை. அதை தான் நான் அதை அதை தானப்பா நான் கேட்கிறேன், தேர்தல் அறிக்கையா போட்டுருங்கன்றேன்.
நான் கேட்கறேன்,
யங்ஸ்டர்ஸ் ஓட்டெல்லாம் உங்களுக்கு வந்துருங்க. ஆனா ஓட்டு எப்படி வரும்? அவன் தான் ஹெல்மெட் போடாம செத்து போயிட்டு இருப்பானே ஆல்ரெடி, எப்படி ஓட்டு வரும்?
அதுதான் தெரியலையே. அட கொடுமைய,
ஹெல்மெட்ன்றது சேஃப்டிடா. அட மரம் மண்டையா, நான் திட்டக்கூடாது, வாயை கண்ட்ரோல் பண்ணிட்டு பேசுறேன். ஏங்க எங்களே பிடிக்குதுங்க போலீஸ், இவ்வளவு முட்டு குத்து காவல்துறைக்கு பேசுறோம், எங்களே ஹெல்மெட் போடாம போனா பிடிக்கதா?
ஸ்பாட் ஃபைனு, ஸ்பாட் ஃபைன் போட்டேன்பா, எதா இருந்தாலும் ஃபைன் கட்டு பேசு கிளம்புன்றான்.
ஸ்பாட் ஃபைன். ஏங்க என் வீட்டுக்கு லெட்டர் வருது, எப்படி சிக்னல்ல ஹெல்மெட் போடாம நின்னதுக்கு லெட்டர் வருது, ஃபைன் போட்டு வாட்ஸ்அப்ல. இதெல்லாம் எப்படி? அப்ப நாங்க அதை குத்தம் சொல்ல முடியுமா?
அது அவங்க
ஏன்னா அது சேஃப்டி.
ஏம்பா, அவங்க தான் கவர்மெண்ட் சொல்லுதான்ப்பா, நான் கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன், நீ அதை திருப்பி ரிட்டர்ன் வாங்கிடு.
ஒரு சேஃப்டிய குத்தம் சொல்லுறது என்னன்னு எனக்கு புரியலையே சுத்தமா.
அப்படியா
எப்படி இந்த மாதிரி ஆளெல்லாம் பொதுச் செயலாளர்னு வச்சுட்டு மைக்ல பேச வைக்கிறீங்க?
தெரியலையே.
அதை தான் மிஸ்டர் Bussy Anand சொன்ன, நீங்க எல்லாம் பேசினா திமுக இன்னொரு பத்து ஸ்பீக்கர் ரெடி பண்ணணும்ன்ற நானு.
ஹெல்ப் பண்ணா உண்மையாலப்பா, நீ ஒரு கேட்க சொல்லு, திமுக சைட்ல இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க கண்டிப்பா.
ஹெல்ப் பண்ணுங்க மிஸ்டர் dmk, நீங்க ஹெல்ப் பண்ணுங்க தயவு செஞ்சு.
ஆ
இந்த ஆளெல்லாம் நிறைய மேடை போட்டு நீங்களே மேடை கீழே போட்டு குத்து மிஸ்டர் Bussy ஆனந்த் வாங்க பேசுங்க, நீங்க பேசினாதான் எங்க கேன்வாஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு பேச விடும்.
பேச சொல்லுங்க.
அங்கங்க எங்க இருந்து எங்க போனாலும் ரெண்டு ஹவர் ஆயிடுதுங்க. இந்த சைடு போனா மெட்ரோன்றாங்க, அந்த சைடு போனா ரோட நோண்டின்னு இருக்காங்க.
பிளைட்ல போ, தனி தனி விமானத்துல போ.
இல்ல நான் கேக்குறேன், மெட்ரோ யாருக்கு கட்டுறாங்க?
மக்களுக்கு
மெட்ரோன்னும் போது எப்படி எனக்கு புரியல. இப்போ வந்து வேளச்சேரி டு இங்க மெட்ரோ போகுதுன்னா, ஏய் மெட்ரோ அப்படின்னு சொன்னோம்னா பில்லர்லாம் டக்கு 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 டக்குன்னு ஏஞ்சி நின்னு வந்து ரோபோ மாதிரி பட பட படப்படன்னு வந்து ஒரு நிமிஷத்துல நின்றுமா?
நிக்கணுங்க அவங்க. vijay சிஎம் ஆன பிறகு இப்படி நிக்கும், அது மாதிரி நாங்க
எப்படி நீங்க மெட்ரோ வந்து ஏற்படுத்துறீங்கன்னா நீங்க சொன்ன ஒரு வாரத்துல மெட்ரோ வேலை எல்லாம் முடிஞ்சிடும்.
ஒன் டே ஒரே நாள்ல முடிக்கணுங்க.
ஒரே நாள்.
ஆமா, எந்த என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க அங்கெல்லாம்?
என்னையா அறிவாளி புஸ்ஸி, மெட்ரோ பண்ணினா அது ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ. நீங்க ஏய் நீங்க ஓ நீங்க மூவி கைஸ்ல எல்லாமே ரெண்டு ஹவர்ல முடியணும் உங்களுக்கு.
என்ன பாஸ்டா எங்க வேலை நடந்தது தெரியுமா? ஆமா, டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் இல்ல டூ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அவ்வளவு பண்ணி போச்சுங்க.
அதுக்குள்ள முச்சிடணும் உங்களுக்கு.
முடிக்கணும், அவ்வளவுதான்
மெட்ரோ ப்ராஜெக்டா இருந்தாலும் முடியணும், என் ரோடு ப்ராஜெக்டா இருந்தாலும் முச்சிடணும்.
அவ்வளவுதான்.
என்னங்க அங்கங்க மெட்ரோ நோண்டி போடுவேன். நாளைக்கு மெட்ரோ ஃபுல்ஃபில் ஆயிடுச்சுன்னா நீங்க தானே சேஃப்டியா போக போறீங்க, நீங்க தானே ஈஸியா டிராவல் பண்ண போறீங்க.
ம்
அது வரைக்கும் மெட்ரோனா மெட்ரோ ஒர்க் தான்.
ம்
பில்லர்னா அது போட்டு ஆறு மாசம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும். வெயிட்ட தாங்கணும்னா தாங்கி தான் ஆகணும், நின்னுதான் ஆகணும்.
ஆமா.
இன்னைக்கு கத்திப்பாரா பிளைஓவர் அப்ப கட்டும் போது அவ்வளவு பிரச்சனை, அவ்வளவு டிராபிக் ஜாம். இன்னைக்கு எப்படி சை சொய் பொய்ன்னு போறீங்க? லாங் டேர்ம் விஷன் உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு டேர்ம் விஷன்னா ரெண்டரை ஹவர் விஷன். ரெண்டரை ஹவர்ல உங்களுக்கு முச்சிட்டா சந்தோஷம். ரெண்டரை ஹவர்ல ஒன்னே ஒண்ணுதான் முடிக்க முடியும். மேய ஏ நான் படத்தை சொன்னையா, vijay படம் ஜனநாயகன் படம் எவ்வளவு நாள் ஆகும்னு எனக்கு தெரியல.
ஏங்க தப்பா எடுத்துப்பாங்க நீங்க.
இல்லங்க நம்மளுக்கு டென்ஷன் ஆகுதா இல்லையாங்க?
டென்ஷன்ல சரி சந்தோஷமா என்ன மாதிரி
இப்படி இப்படி எல்லாம் பேசின்னு இருந்தா நம்மளுக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி மண்டை பிச்சுக்குது. என்னடா இந்த ஆளெல்லாம் பொதுச்சா போட்டு ஒரு மேடையில நிக்க வச்சு பேச வச்சுக்கின்னு.
என்ன அறிவு என்ன மூளை அப்பா. ஐயோ இதுல வேற கை தட்டுறானுங்க
ஏய் அதுதான் seeman கட்சியில இருந்து பறந்து வந்த கூட்டம் தானே. விசில் அடிப்பானுங்களேடா, விசில் அடிப்பானுங்க, கை தட்டுவானுங்க, எல்லாமே பண்ணுவானுங்க.
எல்லா அவனுங்க.
அதே மாதிரி பேச்சுக்கு பேச்சு, நான்லாம் சட்டமன்ற உறுப்பினரா இருந்த போது
ரெண்டு தெருவுக்கா?
மிஸ்டர் புஸ்ஸி பாண்டிச்சேரியில சட்டமன்ற உறுப்பினரா இருந்துட்டு இங்கெல்லாம் வந்து அதை சட்டமன்ற உறுப்பினர் ரேஞ்சு கம்பேர் பண்ணக்கூடாது.
ரெண்டு தெரு அது.
அங்க வந்து ரெண்டு தெரு, அஞ்சாயிரம் ஓட்டா எட்டாயிரம் ஓட்டா. இங்க வந்து அது வந்து ஒரு கவுன்சிலர் கூட ஈடாகாது.
ஆமா,
சும்மா அவன நான்லாம் சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினர். ஏன் இந்த பில்டப்? போ பாண்டிச்சேரியில நில்ல.
பில்டப்
நான்லாம் எம்எல்ஏவா இருந்த போது என்னை என் ஊரு கொண்டிதான் தெரியும்,
அது ரெண்டு தெருவுக்கு.
ரெண்டு தெருக்கு தான். ஆனா இப்போ இந்தியா ஃபுல்லா தெரியுறேன்னா அதுக்கு காரணம் தளபதி தான் அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க.
இந்தியா ஃபுல்லாவா?
நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது என்னுடைய மாநிலத்தை தாண்டி எனக்கு எங்கேயுமே வந்து யாருமே தெரியாதுங்க. இன்னைக்கு உலகம் ஃபுல்லா தெரியுது என்று சொன்னால் அது தலைவர் தளபதியால மட்டும்தான் சாத்தியம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
டேய் ட்விட்டர்ல போறாங்களே, இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் அது வரைக்கும் போறாங்களா? அப்ப இந்தியா ஃபுல்லா தெரியுது. ஆனா காமெடிக்கு பஞ்சமே இல்லாம ஷோஸ் நடத்தின்னு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ கூட்டம் கூடுறது இல்லை போலடா. ஃபர்ஸ்ட்லாம் வந்து vijay வராருன்னா கூட்டம் கூடும், இப்போ வந்து கூட்டம் கூடுறது இல்லை போல.
ம்
அதனால என்ன பண்றாங்கன்னா புடவை, தையல் மிஷினு, ஆட்டோ, அது கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு புடவை எல்லாம் நிறைய பேர் கொடுத்துருவாங்கடா.
அதெல்லாம் கொடுக்குறது அது எத்தனை பேருக்கு?
தையல் மிஷின் ஆட்டோலாம் கொஞ்சம் பேருக்கு.
அதெல்லாம் வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல அவங்க தான் கட்டணும், தெரியல உனக்கு?
இது வேற இருக்கா?
தெரியாது அவங்களுக்கு. கூட ஆட்டோ கொடுத்தாங்க ஒரு நூறு பேருக்கு.
ஆஹ் ஆஹ்
நூறு பேர் கொடுத்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் முன்பணம் மட்டும் கட்டுவாங்க, நான் மாசம் மாசம் நீங்களே வந்து கொடுத்துக்கோங்க.
இது ஒரு புது லாஜிக்கா இருக்கு.
பட் இருந்தாலும் பாருங்களேன், நான் ஒண்ணு கேக்குறேன். இதே திமுக மீட்டிங் அதிமுக மீட்டிங்ல புடவையோ ஏதோ குடுக்குறாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். இவங்க புடவைய குத்து கூட்டம் கூட்டுறாங்க, இவங்க மிஷினை குத்து கூட்டம் கூட்டுறாங்க, இவங்க இலவசத்தை கொடுத்து மக்களை கெடுக்குறாங்க. யார் சொன்னது?
இவங்க தான்.
நீங்க தான்.
இன்னைக்கு என்னாச்சு
ஆனா நீங்க என்ன பண்றீங்க இப்பனா, லைனா புடவை, லைனா தை மிஷினு, லைனா ஆட்டோ. எதுக்கு ராசா கூட்டம் கூடலையா உங்களுக்கு?
பாத்துக்கோ.
நீங்க கொடுத்தா நலத்திட்ட உதவிகள், மத்தவங்க கொடுத்தா இலவசம் கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாங்க.
ஆமா, கூட்டம் கூட்டம்
என்னங்க நீங்க, நாங்கெல்லாம் நடத்துனா அப்படியே மக்கள் பொங்கி எழுந்து வந்து உக்காந்துருவாங்க. இலவசம் கொடுக்காம எங்க ஒரு கூட்டம் கூட்டு பார்ப்போம், பொதுக்கூட்டம் அந்த தெருவுல ஒரு நகரத்துக்கோ ஒரு ஒன்றியத்துக்கோ கூட்டுவாங்கல்ல, எங்க கூட்டி ஒரு நூறு பேரை நீ வர வச்சிடும் சும்மா முடியாது,
கூட்டு கூட்டு வரவை. ஆனா அந்த திரு ஆட்ல வரணும், நீ வெளில இருந்து ஆளுங்களை கூட்டு வரக்கூடாது, அதை சொல்லிடலாம்.
முடியாது. கூட்டம் வரலன்ட்டு புடவை கொடுத்து கூட்டம் கூட்டுறீங்க. நீங்கெல்லாம் வந்து என்னடா
வெக்கமா இல்ல அப்படி கேட்டாங்கப்பா, நம்மளும் கேட்கணும்ல.
மானமா இல்ல, சூடு சொரணை இருக்கா?
இல்ல
ஆஹ் கூட்டம் கூடலன்னு ஆளுங்களுக்கு புடவைய குத்து. நான் உங்களை தப்பா சொல்ல, மத்தவங்க கொடுக்கும் போது நீயும் தப்பா சொல்லிருக்க கூடாது.
ம் ஆமா,
பட் நீ தப்பா பேசிருக்க.
பேசியிருக்க, நீ அனுபவிப்ப,
சோ சோ நான் தப்பா பேசுறது தப்பா?
கரெக்ட்.
இது மாதிரி நிறைய காமெடிஸுங்க. அப்புறமா அந்த சின்ன தம்பி, அது பேர் என்னதுடா, சின்ன தம்பி, ஆஹ் Loyola Mali, Anna university Mani, Loyola college owner, அவர் வந்து தாம்பு.
ம் Loyola Mani, Loyola college owner. கூத்தாடிங்க, எல்லாம் கூத்தாடிங்க, திமுக கூத்தாடி குடும்பம்.
லைலா மணி பத்தி எல்லாம் பேசணுமாடா, நம்ம ஸ்டாண்டர்டு கம்மியாகாது.
எதுக்கு
ஆமாடா.
இல்ல அவர் இலங்கையெல்லாம் பத்தி பேச, இலங்கையே பயந்து ஓட்டுருமாப்பா,
டேய், அவங்க vijay சாரை பார்த்தா யூஎஸ்ஏ பயந்து ஓடுற நிலைமையில இருக்கு.
இலங்கை ஓடாதுன்றியா?
நீ வேற என்ன, டொனால்ட் ட்ரம்பே போன் போட்டு கேட்டாராமே, vijay எங்க ஊருக்கு வந்து கேன்வாசிங் வரீங்களா எலெக்ஷன்ல நிக்கும் போதுடா.
ஆஹ் என்னன்னு? ஓ ஓ அப்படியா, சரி சரி சரி
ஆமா, டொனால்ட் ட்ரம்பே கேட்டிருக்காரு, seeman கிட்டயும் இவர்கிட்டயும் கேட்டிருக்காரு, எங்களுக்கு கொஞ்சம் கேன்வாசிங் பண்ணி ஹெல்ப் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ட்டு. vijay சொல்லிட்டு இருக்காரு, எங்க நான் நேரெல்லாம் வரமாட்டேன், வேணா எதுனா போன்ல வேணா பேசுறேன் யாருக்கிட்டனா போன் நம்பர்.
சரி இப்ப விடுப்பா, எதுக்கு இவனை பத்தி எல்லாம் பேசுங்க.
சரிங்க, எது லைலா மணிலாம் எங்க
ஏ நீப்பா நீப்பா.
ஓரமா போ, ஓரமா போ, தூக்கி போடுறான், வீடியோ கட் பண்றான் இமிடியேட்டா.